Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் வந்து ஆடி 18க்கு வந்து ஒரு அற்புதமான சிறப்பான ஒரு விருந்து சமையல் வந்து எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்க போகிறோங்க. அதுவும் புதிய ரெசிபிகளோட செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஆடி 18 ஆடி பண்டிகை விருந்துக்கு என்னெல்லாம் சமைக்கலாம், எப்படி சமைக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோங்க. அதுவும் நிறைய பேருக்கு வந்து இது தலையடியாக இருக்கலாம், புது மாப்பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து வெஜ்ஜில் வந்து நல்ல ஒரு திருப்தியான ஒரு விருந்து வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம உப்பு பருப்பு செய்கிறதுக்கு ஒரு அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இது வந்து நல்லா கழுவிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து கூட்டுக்கு வந்து ஒரு அரை கப் வந்து கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இதுவும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து உளுந்து வடைக்கு வந்து ஒரு உலக்கு உளுந்து எடுத்துருக்கேங்க. இது கூடவே ஒரு வந்து பச்சரிசி சேர்த்திக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் வருங்க. இப்போ இதுவும் நல்லா கழுவி ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. செய்யக்கூடிய சாம்பாருக்கு எந்த அளவுக்கு நமக்கு செலவுகள் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேங்க. ஒரு ஸ்பூன் மல்லி, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய், ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் எல்லாமே எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம வறுத்துக்கலாங்க. நல்லா வறுத்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. அடுத்து வந்து நம்ம உப்பு பருப்புக்கு தாளித்து விட்டுக்கலாங்க. ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் கறிவேப்பிள்ளை. இந்த அளவுகள் வந்து நான் பருப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்திருக்கேங்க. நீங்கள் வந்து பருப்பு அதிகமாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஜீரகம் மிளகெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம தாளிப்பு வந்து பருப்பில் சேர்த்திக்கலாங்க. 1/4 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு உப்பு பருப்பு வந்து ரெடி, எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம சாம்பார் தாளித்து விட்டுக்கலாங்க. 2 குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. அடுத்து சின்ன வெங்காயம் 2 வரமிளகாய் சேர்த்திக்கலாம். இது வெங்காயம் வதங்கட்டும். ஒரு கத்து கறிவேப்பிலை, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம்.
தக்காளி வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. நல்லா ஒரு துண்டு பெரிய துண்டில் வெண்பூசணிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திருக்கலாம். இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ நல்லா கலந்துட்டேங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சாம்பார் மிக்ஸ் வந்து சேர்த்திக்கலாங்க. சாம்பார் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. நம்ம கல்யாண வீடுகளெல்லாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்கும் இந்த சாம்பார். நல்லா காரசாரமாக டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்கும். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இது காய் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்திக்கலாம். காய் வந்து வேகட்டுங்க. இப்போ சாம்பார் பார்த்தோன்னா நல்லாவே பூசணிக்காய் வந்து வெந்துடுச்சுங்க. நல்லா ஒரு கப் அளவு நான் பருப்பு வந்து வேக வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம ஏற்கனவே தக்காளி வதங்கிறதுக்கும் சேர்த்திருக்கோம், அரை ஸ்பூன் போதும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்மளுக்கு சாம்பார் வந்து எல்லாமே பருப்பு எல்லாமே வெந்து கொஞ்சம் நல்லா கொதி வந்துடுச்சுங்க. ஒரு 2-3 கொதி நல்லா வந்துடுச்சு. 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம அரைச்சி விட்ட சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. எடுத்துக்கலாம். வந்து நம்ம குடமிளகாய் கூட்டு செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்துட்டு நான் தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், 3 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை சேர்த்திருக்கேங்க. இந்த பொட்டுக்கடலை வந்து கூட்டுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம குடமிளகாய் கூட்டு செய்கிறதுக்கு கடாய் வச்சுட்டோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு குடமிளகாய் வந்து கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். நம்ம மிளகாய் நல்லா வதக்கிக்கலாங்க. நம்மளுக்கு கூட்டுக்கு வந்து நல்லா வதங்கிட்டு இருக்குதுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக ஸ்பெஷலாக குடமிளகாய் ரசம் வந்து வைக்க போகிறோம். அதுக்கு இந்தளவுக்கு நான் வந்து குடமிளகாய் எடுத்திருக்கேங்க. ஏற்கனவே ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்திட்டேன். இது ரெண்டும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரசத்துக்கு வந்து நம்ம பருப்பு தண்ணியும் புளித்தண்ணியும் சேர்த்து வச்சுருக்கோங்க. இந்த ரசப்பொடி வந்து நம்ம வீட்டிலையே அரைச்சி வச்சுருக்கோங்க. இதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதில் வந்து எல்லாமே சேர்த்திருக்காங்க, பெருங்காயம் முதல் கொண்டு சேர்த்திருக்கோம். நம்ம அடுத்து வந்து குடமிளகாயும் தக்காளியும் அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க, அதுவும் சேர்த்திக்கலாம். இந்த குடமிளகாய் வாசத்தோட ரசம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரசம் தாளிக்கிறதுக்கு நான் கடாய் வச்சுட்டேங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். 2 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற ரசக்கலவையை சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். ரசம் வந்து நல்லா நுரக்கட்டி வந்துருச்சுங்க. நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு குடமிளகாய் வந்து நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்திக்கலாம்.
அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்துடலாங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க. நம்ம வந்துட்டு கடலைப்பருப்பு இந்த மாதிரி வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். வந்து இதில் ஏற்கனவே நம்ம பெருங்காயம் எல்லாமே சேர்த்திட்டோங்க. இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. கூட்டு வந்து இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சுங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் பிச்சு போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய குடமிளகாய் கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம சோயா உருண்டை புளிக்குழம்பு செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டா 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். பாருங்க, வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கட்டும். பாருங்க, தக்காளி வந்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஒரு 50 கிராம் அளவுக்கு சோயா எடுத்துட்டு சுடுதண்ணியில் போட்டு இந்த மாதிரி அலசி எடுத்து பிழிஞ்சு வச்சுருக்கோங்க, சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ வந்து சிம்மில் வச்சிடுங்க. இந்த டைமில் வெந்தயம் கடுகு பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்குதுங்க. நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்திக்கலாம். அதாவது இது வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. நல்லா கொதிக்கட்டும். நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து நல்லாவே கொதிச்சிட்ருக்குங்க. எண்ணெய் கூட பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்க. ஒரு 4 சில் வந்து தேங்காய் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு புளிக்குழம்பு வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து எல்லாமே குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு. நம்ம கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திட்டு எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம உருளைக்கிழங்கு வறுவலுக்கு நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டேங்க. கட் பண்ணிவிட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், தயிர், ஜீரகம், கறிவேப்பிலை, தேவையான அளவு உப்பு எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணிட்டேங்க. இது வந்து நல்லா கலந்துட்டு நம்ம அப்படியே எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஒரு அரைக்கரண்டி எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். வாழைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுட்டேங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. நம்ம வாழைக்காய் சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து நம்ம உருளைக்கிழங்கு மசாலா கறி செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்துட்டு நான் கடாய் வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை, அரை ஸ்பூன் சோம்பு. எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு வந்து சேர்த்திக்கலாம்.
வந்து நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்த வேண்டாங்க. அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா அப்படியே வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேங்க. இதை அப்படியே மூடி போட்டு நல்லா அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம், தண்ணி விடாமல். இப்போ வாழைக்காய் வந்து நல்லாவே நம்மளுக்கு வறுபட்டு வந்துடுச்சுங்க. காய் வந்து நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்ததுன்னா தான் வாழைக்காய் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய வாழைக்காய் கறியும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, உருளைக்கிழங்கு கறி வந்து நம்மளுக்கு நல்லாவே வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? நல்லாவே வெந்துடுச்சு பார்த்தீங்களா? நம்மளுக்கு உருளைக்கிழங்கு கறி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து வந்து நம்ம பாயசத்துக்கு வந்து 1 கப் சவ்வரிசிங்க, ஒரு 2 ஸ்பூன் பாசி பயிர் எடுத்திருக்கேன். ரெண்டுமே கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா நம்ம இந்த மாதிரி நிறைய சமைக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் டக்குன்னு குக்கரில் செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. அடுத்து வந்து நம்ம ஒரு கதம்பு பொரியல் செய்ய போகிறோங்க. அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு. இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இதுக்கும் வந்து நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்த வேண்டாங்க. சிம்முக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சோம்னா நல்லா வதங்கி வந்துடுங்க. இப்போ வந்து நம்மளுக்கு கதம்பு பொரியல் வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்துடலாங்க.
கதம்பு பொரியலும் ரெடி, எடுத்துக்கலாம்.
பருப்பு ஜவ்வரிசி வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து நம்ம சுகர் சேர்த்திக்கலாங்க. ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம அடுப்பில் எடுத்து வச்சுட்டோங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க.
பாயசம் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம்.
நம்ம திராட்சை முந்திரி வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க, சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து ஒரு 3 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் பால் சேர்த்திக்கலாங்க. ஓ, அவ்வளோதாங்க. நம்மளுக்கு வந்து பாயசம் வந்து ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்து வந்து நம்ம உளுந்து வடைக்கு வந்து உளுந்து அரைச்சிட்டு வந்துட்டுங்க. வெங்காயம், மிளகாய், கறிவேப்பிலை, மல்லி இலை, கொஞ்சம் இஞ்சி எல்லாமே சேர்த்திட்டேங்க. சேர்த்தி தேவையான அளவு உப்பு சேர்த்தி நல்லா இந்த அளவுக்கு நான் கலந்து வச்சுட்டேங்க. எண்ணெய் வந்து நல்லாவே சூடாயிடுச்சுங்க. இந்த மாதிரி மாவு எடுத்து இப்படி நல்லா உருட்டிட்டு சென்டரில் இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். பார்த்தீங்களா, நல்லா மேலே வந்துடுச்சுங்க. நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லாவே வந்திருக்குங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாமே போட்டுட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு உளுந்து வடையும் ரெடிங்க. அடுத்து வந்து நம்ம அப்பளம் பொரிச்சுக்கலாங்க. ஏன்னா நம்மளுக்கு அப்பளம் இல்லைன்னா நம்மளுக்கு பண்டிகையே நிறைவடையாது. அதனால் அப்பளம் பொரிச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, அப்பளமும் பொரிச்சாச்சு.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபிகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு ஆடி பண்டிகையை வந்து சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.